மாலை வணக்கம். வாங்க நண்பர்களே, லைவுக்கு வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லோருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு லைவ் எல்லாம் கொஞ்சம் ரொம்ப டிலே ஆகி தான் வருது. ஏன்னா லைவு போடலை, கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்தது, ஒர்க் அதிகமாக இருந்ததுப்பா. எல்லாரும் வாங்க. வணக்கம் நண்பர்களே, வாங்க. யாரெல்லாம் நம்முடைய லைவுக்கு வந்திருக்கிறீங்க, வணக்கம். Welcome to our channel. வாங்க வாங்க வாங்க. யா வையம்மா, பிள்ளைக்கு வையா. இங்க பாரு, பாத்தீங்களா எங்க பூனைக்குட்டி கிடக்குது பாத்தீங்களா? எங்க பூனைக்குட்டி லைவுக்கு வந்திருக்குது. எங்க பூனைக்குட்டி மியாவ் மியாவ் மியாவ். பேசு. சாப்பிட்டியா? சாப்பிட்டியா கேளு. சாப்பிட்டியா? சாப்பிட்டீங்களா? செல்ல குட்டியை பார்த்தீங்களா? எங்க சில்ல குட்டி. Good morning, hi, good morning, good evening. ஐயோ கடிக்க கூடாது, கோவம் வந்துட்டுதான். Good morning, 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 good evening, good evening. வணக்கம். செல்ல குட்டிங்களோ இந்த பாருங்க நம்முடைய பிள்ளை. இங்க பாரு பிள்ளை, இங்க பாரு பிள்ளை, இங்க பாரு பிள்ளை, பிள்ளை இங்க பாரு. இத பார்க்காத, மொபைல பாரு, மொபைல். பிள்ளை இங்கே. ஹாய், வணக்கம். யார் இது பார்த்துட்டு இருக்கிறது? இங்க பாரு. ஹாய் பிள்ளைக்குட்டி, வணக்கம் வணக்கம். வாங்கப்பா. யார் நம்முடைய லைவ் பாக்குறது? லைக் போடுங்க.
ஐயோ கடிக்காத, கடிக்க கூடாதே. என்ன கோபம் உனக்கு? பின்னாடி கோபம். வணக்கம்ப்பா, வாங்கப்பா, லைவுக்கு வாங்க. லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஹாய் கோபிஸ், வணக்கம். என்னப்பா சாப்பிட்டீங்களா? டீ குடிச்சிங்களா? லைக் போடுங்க ப்ளீஸ். லைக். அப்படியா? புரியலையே. அரவே ஆனந்த் என்ன சொல்ற? ஐடியா அது என்ன ஐடியா? ஐடியா தெரியலையே. ஐடினா ஒன்றும் இல்லை. வணக்கம், வாங்க நண்பர்களே. Oh my, thank you very much. வணக்கம். லைக் போடுப்பா, லைக் போடுங்க. வாங்க நண்பர்களே, லைவுக்கு வந்த சொந்தங்களே வணக்கம். லைக் போடுங்கோ, சப்போர்ட் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. வணக்கம். இங்க வா, இங்க பாரு, இங்க பாரு, இங்க வா, இங்க வா, காமிச்சு தரேன் வா. பிள்ளை எல்லாரும் கேட்குறாங்க, ஓடி வா. Please like, support, subscribe, please please please. Welcome to our channel. வாங்க நண்பர்களே, இங்க வா. தங்க உடம்பு சரியில்லையா? ஆ பேப்பரை கச்சரு. சசி சாய் ஸ்ரீ முருகனா வணக்கம். சசாசி முருகன் இங்கே பாருங்கோ, எங்க சின்ன குட்டி. ஹாய் வணக்கம். ஐ ஆம் ஸ்டடிங். ஐயோ பாவம். அப்படியா? சரி. அபிலாஷ் வ அபிலாஷ் வணக்கம். கை கொடு. வணக்கம்.
அப்படியா? அப்படியா? வேற வேலையே இல்லையா? லைவ் தான் உங்களுடைய வேலையா? எம்பிபிஎஸ் படிக்கிறவங்க எல்லாம் லைவ்ல தான் வருவாங்களா? ஆ, பரவாயில்லடா தம்பி. Okay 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 okay. Super Lyca கேட்டுக்கா? என்னுடைய ஃபேவரட் கேட், ரொம்ப பிடித்தமான cat. Welcome to our channel. டாக்டரே, டாக்டர் படிக்கிறியா? வேற வேலையே இல்லையா? டாக்டர் படிக்கிறவங்கள லைவுக்கு தான் வருவாங்களா? போய் பீத்தனாலும் பொருந்த பீத்தணும், சரியா? ரொம்ப பீத்தனேன்னா எல்லாம் எல்லாம் வந்து என்ன சொல்றது, தண்டவாளத்துல வந்துடும் சொல்லுவாங்கல்ல, வண்டவாளம் எல்லாம் தண்டவாளத்துல வந்துடும் அப்படின்னு. ஆசையை பாரு, ஆசை ஆசைதான் இருக்குது, ஆனா வாய்ப்பு தான் இல்லையா? சசி முருகன் பத்தா? ஐம்பத்தெட்டு பத்தா? என்ன ரொம்ப ஆசை அதிகமா தான் இருக்குது போல. பாப்போம், அடுத்த ஜென்மத்திலேயாவது டாக்டர் படிக்கணும்னு ஆசைப்படுங்க, சரியா? இந்த ஜென்மம் தான் முடியல, அடுத்த ஜென்மத்துல வரும். இப்பவே ஆசைப்பட்டா அடுத்த தடவை சில வேளை கிடைச்சாலும் கிடைக்கும். ஓகே, ஆசைப்படுங்க, கனவு காணுங்கள், அது நனைவு ஆகிவிடும் அப்படிம்பாங்கல்ல, அதே மாதிரி. ஆனாலும் இது ரொம்ப ஓவர் கனவு தான். படிச்சா மட்டும்தான் கனவு இது இதெல்லாம் நிறைவேறும். இந்த கனவெல்லாம் ரொம்ப ஆசை அதிகமா தான் இருக்குது, சரியா? இந்த இந்த மாதிரிலாம் ஆசைப்பட்டு பிரயோஜனமே கிடையாது. வணக்கம், வாங்க நண்பர்களே. இன்பம் பொங்கும் வெண்ணிலா வீசுதே, என்னை கண்டு என்னை கண்டு மௌன மொழி பேசுதே, இன்பம் பொங்கும் வெண்ணிலா வீசுதே. வணக்கம், வாங்க நண்பர்களே.
வணக்கம். முடிய தூக்கி போட்டாலும் ஒரு இதாக தான். வணக்கம் வாங்க நண்பர்களே, வணக்கம். லைவுக்கு வாங்க, லைக்கை போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. உங்கள் யாவருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் டீ குடிச்சீங்களா? மதியம் என்ன சாப்பாடு, என்ன ஸ்பெஷல் சொல்லலாம். நம்முடைய லைவ்ல இனிமையாக பேசுறதுக்கு தான் லைவ் வச்சுக்கிறோம். எல்லாரும் இனிமையாக, உங்களுக்கு எவ்வளவு இனிமையாக பேச முடியுமோ அவ்வளவு இனிமையாக பேசலாம். சொல்லுங்க, எவ்வளவு இனிமையாக பேசுறது அப்படிங்கிறது உங்களுடைய கமெண்ட் மூலம் நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. வணக்கம். இன்பம் பொங்கும் வெண்ணிலா வீசுதே, என்னை கண்டு உன்னை கண்டு. கனெக்டிவ் welcome welcome. என்னை கண்டு மௌன மொழி பேசுதே, இன்பம் பொங்கும் வெண்ணிலா வீசுதே. யாரும் வரலையா? லைவை க்ளோஸ் பண்ணுவோம். வணக்கம். நம்ம வந்து லைவுக்காக டைமே வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து ஒவ்வொரு நிமிடமும் நமக்கு ரொம்ப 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 விலை மதிப்பற்றது. அந்த விலை மதிப்பற்ற டைமை நம்ம எதுக்கு வேஸ்ட் பண்ணணும்? ஒண்ணும் இல்லைனாலும் நம்ம கடைங்கும் போது கடையில நிறைய வேலைகள் உண்டு நமக்கு. அந்த ஒவ்வொரு வேலையாவது நம்ம செய்யலாம் இல்லையா? தேவையில்லாம நம்ம கடையில உக்காந்து எதுக்கு டைமை வேஸ்ட் பண்றோம் அப்படிங்கிறது தான் என்னுடைய கொஸ்டின். ஹாய் வணக்கம். எல்லாரும் லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. லைக் போட்டீங்கன்னா தெரிஞ்சிடும் கமெண்ட் வரும்னு. லைக் வரலைன்னா கமெண்ட் வராதுன்னு தெரியும். ஓகேயா? இன்பம் பொங்கும் வெண்ணிலா வீசு. பெருமாள், thank you Perumal. இது வந்து சொல்லல நானு. கீழ்ப்பாக்கத்திலிருந்து தப்பித்து வந்த பெருமாளா இது? என்ன பெருமாள், கீழ்ப்பாக்கத்துக்கு போகலையா? மாத்திரை கொடுத்தாங்களா? நல்லா கவனிக்கிறாங்களா? டெஸ்ட் பண்ணாங்களா? எதுவும் இல்லையா? ஓகே பை, போயிட்டு வாங்க. கீழ்ப்பாக்கத்துக்கு போனீங்களா இல்லையா?
பெருமாள் பெருமாள் என்ன பெருமாள், கீழ்ப்பாக்கத்துக்கு போனீங்களா? போங்க, நல்லா டெஸ்ட் பண்ணுங்க, கொடுக்குற மாத்திரையை கரெக்டாக சாப்பிடுங்க, ஹெல்த்தி ஃபுட்டாக எடுங்க, எல்லாம் கூடிய சீக்கிரமே சரியாயிடும். சரியா? How are you? உங்களுடைய ட்ரீட்மெண்ட்டுக்கு தான். இன்னும் போகலையா அப்ப? ம் நீங்களா நினைச்சா வேணா கீழ்ப்பாக்கத்துக்கு போய் ட்ரீட்மெண்ட்லாம் நல்லா எடுக்கலாம். சரியா? ஏன்னா போயிடுங்க, அந்த அளவுல ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறீங்கல்ல. ஆமா, அது உண்மைதான், பார்த்தாலே தெரியுது. சரியா? பெருமாள், உங்களுடைய ஊர் எதை தெரிஞ்சுக்கலாமா? பெருமாள், உங்களுடைய ஊர் எங்க சொல்லுங்க பெருமாள். வணக்கம், வாங்க, welcome to our channel. நண்பர்களே, சொந்தங்களே, வணக்கம். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. உங்கள் யாவருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் வந்து நம்முடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Okay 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 okay. Welcome to our channel. வாங்க நண்பர்களே, வணக்கம். எல்லாரும் லைக் போடுறது பார்த்து எனக்கு தூக்கம் வருது. ஓகே, இருந்தாலும் வணக்கம். வாங்க நண்பர்களே, வணக்கம். லைவுக்கு வந்த சொந்தங்களே வணக்கம். லைக் போடுங்க. எல்லாரும் டக்கு டக்குன்னு லைக் போடுறதுனால லைவுக்கு உட்காரணும்னு ரொம்ப ஒரு ஆர்வமா உட்காந்துக்கிறேன். பன்னெண்டு லைக் வந்திருக்குது இல்ல, பத்து பேர் இருந்தாலும் பன்னெண்டு பேர் லைக் போட்டிருக்கிறாங்க. Thank you very much. வணக்கம், வாங்க நண்பர்களே.
சரியா? கொசுவத்தி இருக்குது. உண்டு உண்டே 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 உண்டு உண்டே உண்டே. மன்னர் பரம்பரை. ஆமா, கொசு நிறைய இருக்குது, வத்தி தான் இல்லை.
பரவாயில்ல, சூப்பரா தூங்குறாரு. ஆ சரி.
இப்பதான் கடையை திறந்தேன், வெளியே போயிருந்தேன்.
ஆ.
கடை இன்னைக்கு லேட்.